ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். சூரிய பகவான் பதிமூணாம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த மூணு கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான செவ்வாய் பகவானின் பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் முதல்ல உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சுகாதிபதி, பாக்கியாதிபதி. அதாவது என்னதான் சொத்து சுகம் இதெல்லாம் இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாத்தியதை பாக்கியதை இருக்கணும்ல, அது இல்லைன்னா நோ யூஸ். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுகத்தையும் கொடுக்கக்கூடியவர், பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானமாக்கி ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு குழப்பம் இருந்தது. என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்துல ஏற்கனவே சனீஸ்வர பகவான் இருந்தார். சனீஸ்வர பகவானும் குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கார். சசயோகம் இருக்குது அப்படின்னாலும் குடும்பத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அது நீங்கள் சொல்லி தெரிய வேண்டாம். கண்டிப்பாக ஒரு மனசில் ஒரு அமைதி இல்லை, சமாளித்து சமாளிச்சுட்டு தான் போயிட்டுருக்கீங்க. அந்த வகையில் இப்போ இவர் வந்து அந்த சனீஸ்வர பகவானை விட்டு விலகிறது ரொம்ப பரவாயில்ல. ஆனால் எப்படின்னா, பிசாசை விட்டு விலகி பூதத்துக்கிட்ட போய் மாட்டிக்கிட்ட மாதிரி இப்போ இவர் வந்து ராகுவோட சேர்ந்துடுறார். ராகு ஏற்கனவே வந்து உங்களோட அஷ்டம ராசியில் இருக்கார். எட்டாம் இடத்துல ராகு பகவான், அவரோட இந்த செவ்வாய் பகவான் சேர போகிறார். ராகு பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியவர், ஒரு பிரச்சனைனாலும் பிரம்மாண்டமாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த ராகுவோடு சேர்றது கொஞ்சம் மத்தியமமான பலன் அப்படின்னாலும் ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு சில அனுகூலங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். குரு உங்களை கைவிட மாட்டார். குரு வந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருப்பார், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ராகுவோட செவ்வாய் பகவான் சேர்றது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும்.
முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சிறப்பு அக்கறை எடுத்துக்கணும். மருத்துவ செலவுகள்லாம் இருந்ததுன்னா கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணணும். அடுத்தபடியாக யார்ட்டையும் அனாவசியமான தர்க்கம் வேண்டாம். அதாவது நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி எதையாவது ஒன்று பேசிட்டு, ஏன் இன்க்ளூடிங் அரசியல் எதாக இருந்தாலுமே வந்து நீங்கள் எதையாவது ஒன்று பேசி அது ஒரு பிரச்சனையில் கொண்டு விடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக குடும்பத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் தேவையான அ இதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க அவங்க வேலையை பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். மற்ற விஷயத்தில் நீங்கள் தலையிடும்போது தான் பிரச்சனை தலை தூக்கிறது. அதனால் கொஞ்சம் அமைதியாக யோசித்து முடிவெடுத்திங்கன்னா நல்லது. அதே மாதிரி எல்லா விஷயம் அப்படின்ட்டேன், உத்தியோகத்தில் நீங்கள் மேல் அதிகாரிகளை கூடுமானவரை அனுசரித்து போகணும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால மறைவு ஸ்தானம் துர்ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப அனுகூலமாக அண்டர்ஸ்டாண்டிங்காக போனீங்கனாலே உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் இந்த குரு பகவானால். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது தொழில் வியாபாரத்தில் நிதானமாக போகணும். அதாவது பெரிய அளவில் முதலீடுகளை பண்ணணும். இப்போது ஒரு லட்ச ரூபாயில் போயின்னு இருக்கு அப்படின்னா ஒரு பத்து லட்சம் போட்டு பண்ணணும், இருபது லட்சம் போட்டு பண்ணணும் அப்படின்லாம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். குரு பகவான் அனுகூலம் அப்படின்னாலும் உங்களுக்கு சில விஷயங்களில் கேது பகவான் ஒரு ஞானத்தை கொடுத்துட்டுருக்கார். குடும்ப விஷயத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் ஒரு ஞானத்தை கொடுத்துட்டுருக்கார். குழப்பத்தை கொடுத்து ஒரு ஞானத்தை தெளிவை கொடுத்துட்ருக்கார். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன லெவலில் ஆரம்பித்து அதை கொஞ்சம் அப்புறம் பெரிய லெவலில் கொண்டு போய்க்கோங்க. பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் சிறப்பாக செய்யணும். முக்கியமாக கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப கவனமாக அக்கறையோடு படிக்கணும். சரியா? படிக்க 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 அந்த இது வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களை கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்த வெளிநாட்டில் வாழ் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் வந்து எந்த ஒரு காரியத்திலையும் கவனமாக இருக்கணும். தடை தாமதங்கள் இருந்தால் ப இருந்தால் கூட கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குரு ஆதரவாக இருக்கார். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கே அப்படின்னு வச்சு வருத்தப்படாமல் உங்களோட முயற்சிகளை மேற்கொண்டே போயிட்டுருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அமைப்பு தெரிய வரும். அடுத்தபடியாக இந்த சுகாதிபதி அப்படிங்கும்போது உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க அப்படின்னாலும் சில உற்றார் உறவினர்களின் மூலமாக சில பிரச்சனைகள் சில குழப்பங்கள் வரலாம். அப்படிங்கிறதுனால அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது, இல்லை அவங்கள விட்டு விலகி நிற்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக செவ்வரளி மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. பண்ண பண்ண நல்லது. அதேமாரி கடன் சுமை நிறையா இருக்கா உங்களுக்கு, பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா வருமானம் கம்மி, செலவு ஜாஸ்தி அப்படிங்கும்போது கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். கடன் வாங்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் திங்கக்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் கடன் சுமை குறையும். ஆக இந்த சின்ன பரிகாரங்களின் மூலம் முப்பத்தொன்பது நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மீனராசியில் ராகு ப்ளஸ் சூரியனுடன் இணைந்து சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.